முதலாவது செய்தி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரஃபாவுடைய தினம் யௌமு அரஃபா என்கிற பெயர் அல்லது அரஃபாவுடைய நோன்பு என்கிற பெயர் இந்த இபாதத்துக்கு சூட்டப்படுவதற்கான காரணம் என்ன? எதனால அரஃபாவுடைய தினம் அல்லது அரஃபாவுடைய நோன்பு என்கிற பெயர் வைக்கப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டாலே இந்த மஸ்அலாவில் நாங்கள் அழகான ஒரு தீர்மானத்திற்கு வரலாம். பிறை 9 ஹஜ்ஜாஜிகள் அரஃபாவில் தரிக்க வேண்டும் என்பது ஹஜ்ஜுடைய இபாதத்துகளில் பிரதானமானது. எந்த அளவுக்கு பிரதானமானது? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே ஹாஜிகள் அரஃபாவில் தரிப்பதுதான். யார் அரஃபாவில் தரிக்கவில்லையோ அவருக்கு ஹஜ் கிடையாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்ப அரஃபாவில் தரிப்பதென்றால் எங்கே தரிப்பது என்கிற கேள்விக்குத்தான் ரசூலுல்லாஹ்வும் பல ஹதீதுகளும் விடை கொடுக்கிறது. அரஃபா மைதானத்தில் தரிப்பதுதான் அரஃபாவுடைய தினம். நாங்கள் இன்றைக்கு எத்தனையோ வீடியோக்களை பார்க்கிறோம். இந்த ஹஜ் மாதத்திலும் ஹாஜிகள் அரஃபாவில் கூடுகிற பொழுது பேஸ்புக்ல, டிவிகள்ல, இன்னும் பல மீடியாக்கள்ல நாங்க ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்று கூடி இருக்கிறார்கள் என்பதை நேரடியாக இன்று இலங்கையிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகள் அரஃபாவில் தரிப்பதுதான் அரஃபாவுடைய தினம் என்பதை ஹஜ்ஜுடைய கிரியைகளில் ஒன்றாக எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் ரசூலுல்லாஹ்வுடைய இன்னும் ஒரு ஏற்பாடுதான், ஹாஜிகள் அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடினால் அவர்கள் நோன்பு நோக்க மாட்டார்கள். அரஃபாவுக்கு வெளியே இருப்பவர்கள் அல்லது ஹஜ்ஜு செய்யாதவர்கள், வேறு நாடுகளில் இருப்பவர்கள் அந்த நாளில் நோன்பு நோக்க வேண்டும் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். மிக அழகான ஒரு ஹதீஸை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நீங்கள் பார்க்கலாம். முஸ்லிம் கிரந்தத்தில் வருகிறது. இதை விட ஒரு தெளிவான ஹதீஸ் இல்லை. நாங்கள் அரஃபா நோன்பை எப்ப பிடிக்கணும் என்பதற்கு எங்கடெங்கட நாட்டில வருகிற 9 தான் அரஃபாவுடைய தினம் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை ஹதீஸ்ல. மாறாக ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை பாருங்க. ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகிறது, அன் சௌமி யௌமி அரஃபா. சௌம் என்றால் நோன்பு, யௌம் என்றால் நாள், எங்களுக்கு தெரியும் அரபு வாசகம். அரஃபாண்டா அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்பது குறித்து ரசூலுல்லாஹ் கேட்கப்பட்டார்கள். அப்ப அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பது என்பதுதான் சரியான ஹதீஸ். அப்படித்தான் ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்டது, அதற்குத்தான் ரசூலுல்லாஹ் பதில் சொன்னார்கள் என்கிற செய்தியை முஸ்லிம் கிரந்தத்தில் நாங்கள் பார்க்கலாம். அரஃபாவுடைய தினம் என்றே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அரஃபாவுடைய தினம் என்பது மக்காவில் ஹாஜிகள் அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுவதுதான் அரஃபாவுடைய தினம். அதற்கு வலுவாக வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. உம்முல் ஃபழ்ல் பின்தில் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன ஹதீஸ்? அன்ன நாசன் தமாரவு இந்தஹா யௌம அரஃபா. ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் ஹஜ்ஜுக்கு போனார்கள். சஹாபாக்களும் ரசூலுல்லாஹும் அரஃபாவுடைய மைதானத்தில் இருக்கிற பொழுது மக்கள் எல்லாம் உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இடையில் அவர்களுக்கு பக்கத்தில் இருந்து கருத்து வேற்றுமை பட்டுக் கொண்டார்கள். என்ன கருத்து வேற்றுமை? ஃபி சௌமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால பஅதுஹும் ஹுவ சாயிம் வகால பஅதுஹும் லைஸ பிசாயிம். சிலர் சொன்னார்கள் அரஃபாவுல இருக்கிற ரசூலுல்லாஹ் நோன்பு நோற்றிருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் நோம்போடு இருக்கிறார்கள் என்று சிலர் சொன்னார்கள். இன்னும் சிலர் சொன்னார்கள், இல்லை இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் நோன்பு நோற்கவில்லை என்று இன்னும் சிலர் சொன்னார்கள். அப்பொழுது ஃபஅர்சல்து இலைஹி பிகதஹி லபனின், உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இவர்களுடைய சந்தேகத்தை களையும் முகமாக நான் ரசூலுல்லாஹ்விடத்தில் ஒரு பால் கோப்பையை கொடுத்து அனுப்பினேன். பி அரஃபா, ரசூலுல்லாஹ் அலா வஹுவ வாகிஃபுன் அலா பஈரிஹி பி அரஃபத ஃபஷரிபஹு. ரசூலுல்லாஹ் அரஃபாவுடைய மைதானத்தில் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கிற நிலையில் ஒரு பால் கோப்பையை ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் கொடுத்து அனுப்பினேன். ஃபஷரிபஹு, ரசூலுல்லாஹ் அந்த பாலை குடித்தார்கள். ரசூலுல்லாஹ் சந்தேகத்தை தெளிவுபடுத்தி விட்டார். அப்ப ஹாஜிகள் மீது நோன்பு கடமை இல்லை என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக சொல்கிறது. சஹாபாக்கள் பேசிக் கொண்டார்கள், இல்லை அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்க வேண்டும். அதனாலதான் இந்த கருத்து வேறுபாடே வருது. அரஃபாவுடைய நாளில் தான் ஹாஜிகள் அரஃபாவில் தரிக்கும் பொழுதுதான் நோன்பு நோற்க வேண்டும் என்கிற கருத்தை சஹாபாக்கள் புரிந்ததனாலதான் இந்த கேள்வியே குழப்பமே சஹாபாக்கள்கிட்ட வருது. சிலர் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிச்சிருக்காங்க, ஹதீஸ் அப்படித்தானே, ஹாஜிகள் அரஃபாவில் தரிக்கும் பொழுது நோன்பு பிடிக்க வேண்டும். இன்னும் சிலர் சொன்னார்கள் இல்லை இல்லை ஹாஜிகள் பிடிக்க கூடாது, ரசூலுல்லாஹ் பிடிக்கல. உடனே உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பால் கோப்பையை கொடுத்து அனுப்பினாங்க. ரசூலுல்லாஹ் அதனை குடித்து சந்தேகத்தை தீர்த்து வைத்தார்கள். அரஃபாவில் தரிக்கிற ஹாஜிகள் மீது அரஃபா நோன்பு கடமை இல்லை, அரஃபாவுக்கு வெளியில் இருப்பவர்கள் மீது தான் அரஃபா நோன்பு கடமை. அப்ப எவ்வளவு அழகாக மிக தெளிவாக அரஃபாவுடைய தினத்தில் ஹாஜிகள் ஒன்று கூடுவதுதான் அரஃபாவுடைய தினம், அதில் பிடிப்பதுதான் அரஃபாவுடைய நோன்பு என்பதை ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இன்னும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்கட நாட்டில காணுகிற பிறை 9 தான் அரஃபாவுடைய தினம் என்கிற ஒரு முடிவுக்கு நாம் வருவோமாக இருந்தால் பல ஹதீதுகளுக்கு நாங்கள் மாறு செய்ய வேண்டி வரும். அல்லாஹு தாலா அரஃபாவுடைய தினத்தில் ஹாஜிகள் தரிக்கிற அன்றுதான் பல நரகவாதிகளை நரகத்திலே இருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விடுதலை செய்கிறார். அந்த சிறப்பு அரஃபாவில் தரிக்கிற அரஃபாவுடைய நாளில் மட்டும்தான், வேறு எந்த நாளிலும் கிடையாது. முஸ்லிம் கிரந்தத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐயுதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளில் மக்கள் தரிக்கிறார்களே, அதுதான் அரஃபாவுடைய நாள் என்று பார்த்தோம். அரஃபாவுடைய நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நரகவாதிகளை விடுதலை செய்கிற அளவுக்கு வேற எந்த நாளிலும் நரகவாதிகளை அல்லாஹ் விடுதலை செய்வது கிடையாது. வ இன்னஹு லயதுனு சும்ம யுபாஹி பிஹிமுல் மலாயிகா. அல்லாஹ் தஆலா அந்த அரஃபாவுடைய தினத்தில் நம்மை நோக்கி இறங்கி வருகிறான். அர்ஷிலே இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி இறங்கி வருகிறான். வந்து நம்மை பெருமை பாராட்டி மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். பேசிவிட்டு ஃபயகூல் மாதா அராத ஹாஉலாஇ, இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் கூடியிருக்கிறார்களே இவர்களெல்லாம் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று நம்மை பற்றி மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமையாக பேசுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் தஆலா அரஃபாவுடைய நாளில் தான் எம்மை நோக்கி இறங்கி வருகிறான், அதிகமான நரகவாசிகளை விடுதலை செய்கிறான். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவர்கள் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான் என்றால் அரஃபாவிலே கூடியிருக்கிற ஹாஜிகளை நோக்கித்தான் அல்லாஹ் பெருமை பாராட்டுகிறான். அப்ப ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகிற அந்த ஒன்று கூடுதலை பார்த்து அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் பெருமை பாராட்டி இவர்கள் எல்லாம் எதற்காக இங்கே ஒன்று குழுமி இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமை பாராட்டிக் கொள்கிறான் என்கிற பல செய்திகளை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இந்த அத்துணை ஆதாரங்களும் நமக்கு தெளிவாக சொல்கிறது, அரஃபாவுடைய தினம் என்பது ஹாஜிகள் அரஃபாவில் தரிக்கிற தினம்தான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுதான் அரஃபா தினம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமது நாட்டின் அடிப்படையில் நாம் எடுப்போமாக இருந்தால் அவர்கள் பெருநாள் கொண்டாடுகிற தினத்தில் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அது அரஃபாவுடைய தினம் அல்ல. ஹாஜிகள் அரஃபாவில் இருந்து வெளியாகி மினாவுக்கு போய்விடுவார்கள். அவர்கள் ஜம்ரத்துல் அகபாவுக்கு கல்லடிக்க போனதுக்கு பிறகு அந்த வேளையில் நாங்கள் நோன்பு பிடிப்பது எப்படி அரஃபாவுடைய தினமாகும்? ஹாஜிகள் அரஃபாவிலிருந்து வெளியேறினால் அரஃபா நாள் முடிந்து விட்டது. அதை நாங்கள் எங்களுக்குத்தான் அது அரஃபாவுடைய தினம் என்று சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் எந்த ஆதாரமும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் நமக்கும் சவுதி அரேபியாவுக்கும் 2.5 மணி நேரம் தான் வித்தியாசம். ஆனால் ஒரு நாளை நாங்கள் வித்தியாசப்படுத்துவதால் ஒரு இபாதத்தை அடிபட்டு போகுது. 2 வருஷத்து நோன்பை இழக்க வேண்டிய அந்த நன்மை இல்லாமல் போகக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அல்லாஹ் இறங்கி வந்து எங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற இந்த சிறப்பு, அதிகமான அடியார்களை நரகத்திலே இருந்து விடுதலை செய்கிற எல்லா சிறப்பும் அடிபட்டு போகும். நாம் தெளிவுபடுத்த வேண்டியது நமது கடமை அன்புக்குரிய சகோதரர்கள். என்றால் இது ஒரு இபாதத்தோடு சம்பந்தப்படுத்தியது. ஹஜ் என்கிற இபாதத் எங்கு நடக்குதோ அங்கேதான் அரஃபா தினம் இருக்கிறது, அங்கேதான் அரஃபா மைதானம் இருக்கிறது. நமது நாட்டுக்கோ அல்லது வேறு நாடு, ஒவ்வொரு நாடும் தங்கட தங்கட நாட்டில் காணுவதை வைத்துத்தான் அவர்கள் அரஃபா தினத்தை தீர்மானிக்க வேண்டும் என்றால் 2-3 அரஃபா தினம் வந்துடும். எனவே அப்படி வருவதற்கு எந்த சாத்தியமும் இல்லை. ஒரு சிலர் கேள்வி கேட்பார்கள், ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்தில் போய் சேருவதற்கு முன்னாடியே இலங்கை 2.5 மணி நேரத்துக்கு முன்னால் இருக்குது, சவுதி அரேபியா நமக்கு பின்னுக்கு தான். நம்ம இஷா தொழுவிட்டோம், நம்ம 10:30 தாண்டும் பொழுதுதான் சவுதி அரேபியாவில் இஷா தொழுவார்கள். அப்படி என்றால் ஒரு கேள்வி கேட்பார்கள், என்ன கேள்வி என்றால், ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்தில் தரிப்பதற்கு முன்னால் இலங்கையில் இருப்பவர்கள் அல்லது இந்தியாவில் இருப்பவர்கள் அரஃபாவுடைய நோன்பு நோற்கலாமா? அதற்குத்தான் இஸ்லாம் மிக அறிவுபூர்வமான பதிலை சொன்னது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல, ஹாஜிகள் அரஃபாவில் தரிக்கிற நேரத்தில் நோன்பு நோருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹாஜிகள் அரஃபாவில் தரிக்கிற நாளில் நோன்பு நோருங்கள். சௌமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாள் என்பதை ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தியதே முழு நாட்டுக்கும் முழு உலகத்திற்கும் நாள் ஒன்றுதான். வியாழக்கிழமை அரஃபாவுடைய தினம் சவுதியில் என்றால் உலக நாடுகள் அனைத்தும் அந்த வெள்ளிக்கிழமையை அடைந்தே தீரும் 24 மணி நேரம். அப்ப எல்லோருக்கும் அரஃபாவுடைய தினம் வந்துவிடும். ஆனால் நாம் அது சவுதி வேறு நாடு என்பதால் ஒரு நாளை 2.5 மணி நேரம் தான் எங்களுக்கும் சவுதிக்கும் வித்தியாசம், ஒரு நாளை நாங்கள் வேறுபடுத்துவதால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை அரஃபாவினம் தப்பிப்போம். எனவே இது அறிவு சார்ந்து நாங்கள் பார்த்தாலும் முரணாக தெரிகிறது, குர்ஆன் ஹதீஸினுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தாலும் அது எங்களுக்கு தவறாக புரிகிறது. இதற்கு பலர் பல வியாக்கியானங்களை சொல்லி அதனை மறுப்பதற்கு முயன்றார்கள், முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆதாரத்தை அவர்களால் எதிர்க்க முடியாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆதாரம் தெளிவாக இருக்கிறது, சௌமி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோருங்கள்.